வந்து பாண்டவர்களை நிறுத்தி வச்சாச்சு, கௌரவர்களை நிறுத்தி வச்சாச்சு. எல்லாருக்கும் ஒரே டீச்சர் தான், ஒரே பாடம் தான் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாரு. ஒரு பெரிய மரம் இருக்கு, இலை கொள்ளாம அப்படியே மரம் பூரா இலைகளாக இருக்கு. அது கண்டு ஒரு கிளி, அதனுடைய கழுத்துல ஒரு சிகப்பா அந்த கோடு. இந்த கிளி தெரிஞ்சா you have to shoot your arrow at it. அதுதான் கோயிங் பியாண்ட் the line. வந்து நிற்கக்கூடிய கௌரவர்களுக்கெல்லாம் மரம் தெரியுது, கிளை தெரியுது, இலை தெரியுது, அப்புறம் வேற எதுவும் தெரியல. சரி பாண்டவர்களை கூப்பிடு அப்படின்னா பாண்டவர்களை கூப்பிட்டாலும் முதல் பையனான யுதிஷ்டிரனுக்கு அவனுக்கும் எல்லாம் தெரியுது, ஆனா கிளி எங்கன்னு தெரியல. அப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து பார்த்தாச்சு. கடைசியா அர்ஜுனன் வரும்போது துரோணாச்சாரியர் கேட்கறதாகத்தான் அந்த கதை வரும். மரம் தெரியுதா தெரியுது, கிளை தெரியுதா தெரியுது, இலை தெரியுதா தெரியுது, சரி அப்புறம் கிளி தெரியுதா? இவங்க எல்லாரும் தெரியுது தெரியுதுன்னு சொன்ன எதுவும் அர்ஜுனனுக்கு தெரியல. மரம் தெரியுதா தெரியல, கிளை தெரியுதா தெரியல, இலை தெரியுதா தெரியல. ஆஹா, துரோணாச்சாரியர் அப்படியே அங்க இருக்கக்கூடிய துரியோதனாதியர்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய சந்தோஷம். ஒண்ணுமே தெரியலையே அவனுக்கு, கண்ணே தெரியல, இலை தெரியல, கிளை தெரியல, மரம் தெரியல, கிளி தெரியல, என்ன தெரியுது? சிகப்பா ஒரு வட்டம் தெரியுது. That is what you call focus. வேற எதுவும் என் கண்ணுக்கு தெரியாது, எதுவும் என் கண்ணுக்கு தெரிய வேண்டாம். இதை சொல்றதுக்கு நான் இன்னொன்னும் கொடுக்குறேன் உனக்கு. ஒரு last week, no 15 days back, I was there in an engineering college. Counselling எல்லாம் முடிஞ்சது மேம், அட்மிஷன் ஆயிடுச்சு. Could you please come and induction program. முதல் நாள் குழந்தைங்க கிட்ட பேசணும், நீங்கள் பேரண்ட்ஸ் இருக்காங்க, குழந்தைங்க கிட்டையும் பேசணும். அப்போ நான் பேசும்பொழுது it's an engineering college please, கரூரில் பேசி முடிச்சு நான் இறங்கி வரும்பொழுது ஒரு அப்பாவும் மகளும் வராங்க. அந்த பொண்ணு என்கிட்ட வந்து, மேம் உங்களுடைய ஸ்பீச் எல்லாம் நான் கேட்பேன். I said thank you dear, ஏதாவது பயனுள்ளதாக இருந்தால் நன்றிடா கணமா, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரி, இல்லை மேம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எந்த மேஜர் எடுத்திருக்கேம்மா, எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்ன போது, மேம் நான் இன்ஜினியரிங்காக வரல மேம், நீங்கள் இங்கே வரீங்கன்னு சொன்னதுனால நான் பக்கத்து ஊர் மேம், ஃப்ரம் நாமக்கல், நான் நீங்கள் வரீங்கன்னு இங்கே போட்டிருந்தாங்க போர்டு, அதனால நான் அப்பாவை கூட்டிகிட்டு வந்தேன். நீ என்னம்மா பண்ண? மேம் நீட்டில் ஹை ஸ்கோர் வாங்கிட்டேன் மேம் நான். சரி என்ன பண்ண போகிறேன்? நீங்கள் உங்களுடைய students who are there in the border, நம்ம எல்லாம் எல்லையை சொல்கிறோம் இல்லையா, எல்லையிலேயே நின்றுட்டு இருக்கக்கூடிய ஒரு மதுரை வீரன் சாமி மாதிரி நிற்கக்கூடிய இராணுவத்தில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸை பற்றி ரொம்ப கர்வமாக எப்போவுமே பேசுவீங்க. That motivated me ma'am, I am joining defence. சரி நீட் எழுதியிருக்கேன். இல்லை மேம், நான் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்னுடைய மெடிக்கல் காலேஜில் பூனேல ஜாயின் பண்ணணும் ma'am. I was really surprised. ஆமாம் மேம், நல்ல ஸ்கோர் வந்திருக்கு எனக்கு, ஸோ I am going. அப்பா தான் கொஞ்சம் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. நீட் எழுதுற வரைக்கும் அப்பா சரி ஓகே மெடிசன் பண்ணுமா அப்படின்னாரு. இப்போ நான் எடுத்திருக்கிற காலேஜ் அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு, ஏன்னா this is armed ஃபோர்ஸஸ்னுடைய medical college. பல நேரங்கள் இந்த வாமன அவதாரம் அப்படின்னு நான் நினைக்கக்கூடியது கூட அதுதான். மிக உயரமான நபர் அப்படின்னு நினைச்சு நான் நிற்கும் போது, நில்லு முதல்ல உன் தலையில காலை வைக்கிறேன் அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்ப அடுத்த தலைமுறை எங்களை தாண்டி போகும்னா ரெலவென்ஸ் பார்க்கணும்.
டொமைன் நாலேஜ் அடுத்த பெரிய விஷயம் என்ன தெரியுமா? அந்த கோட்டை தாண்டணும்னா ஹியூஜ் திங், ஃபியூச்சரிஸ்டிக். ஃபியூச்சரிஸ்டிக். ஏன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவ்வளோ பெரிய நபர் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம்? இது வரைக்கும் சயின்டிஸ்ட் உலகம் பார்த்தது இல்லையா? இந்தியா பார்த்தது கிடையாதா? இல்லை இஸ்ரோ இதுக்கு முன்னால் இருந்தது கிடையாதா? அதற்கு முன்னால் ராக்கெட் லான்ச் பண்ணோம்னு நம்ம நினைச்சது கிடையாதா? சேட்டலைட்ஸ் எல்லாமே அவர் வந்ததுக்கு அப்புறம் இல்லை. இதெல்லாம் தாண்டி he did something. He gave a definite date. பெரிய விஷயம் அதுதான். இந்த நேரத்துல, இந்த காலத்துல, இந்த வருஷத்துல இங்க தாண்டி நாங்க போயிருப்போம் அப்படின்னு ஒருத்தருக்கு சொல்லணும்னா that warrants lots of mental strength. Time பவுண்டுன்னு சொல்றோம் இல்லையா? இந்த நேரத்துல 2020 இந்தியா இந்த இடத்தை தாண்டி போயிருக்கும், வல்லரசாக போய் நின்று இருக்கும். அவர் அதை பார்க்கறதுக்கு இல்லை, ஆனா அவர் அதை பார்த்தார். நீங்களும் நானும் பார்க்கறது வேற, அவர் பார்க்கறது வேற. You see, he envisions. அவரை பொறுத்த வரைக்கும் it's a vision. For you it is just a sight. கண்ணால நீங்க பாக்குறீங்க, இந்த செவரை பாக்குறீங்க. எல்லையை கடந்து போகணும் அப்படின்னா இந்த செவுத்தை தாண்டி, அங்க இருக்கிற செவுத்தையும் தாண்டி, அதையும் தாண்டி, அதையும் தாண்டி, எல்லைகளுக்கும் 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 அப்பால இன்னும் 10 வருடம் கழித்து, இன்னும் 100 வருடம் கழித்து என் நாடு எங்கே இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடிய நபரை தீர்க்கதரிசி அப்படின்னு சொல்லுவோம், அ விஷனரி அப்படின்னு சொல்லுவோம். அப்போ படிக்கும்போதே உனக்கு என்ன வேணும்? ஃபியூச்சரிஸ்டிக். ஃபியூச்சரிஸ்டிக். என்ன பண்ணலாம்? என் கையில் இது கொடுத்துருக்கு. 12th ஸ்டாண்டர்ட்ல நான் இவ்வளோ படிக்க போறேன், 100க்கு இல்லை என்னுடைய மார்க்கு, கம்ப்ளீட் சிலபஸும் என் மார்க்கு. கேட்டது அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க, அதுக்கு 100க்கு 100 அவ்வளோதான் மேக்சிமம் மார்க். 100க்கு 100 வாங்கிட்டேன். ஆனால் எனக்கு எவ்வளோ தெரியும் அப்படின்னா அந்த கம்ப்ளீட் புக்கும் அக்கு வேற ஆணி வேற தெரியும். அது போக இந்த புக்கை முன்னால பார்த்தா ரெஃபரன்ஸ்னு ஒன்று போட்டிருக்கோம். எங்கிருந்தெல்லாம் எடுத்து இந்த புக்கை நாங்கள் தயார் பண்ணோம் அப்படின்னு அந்த போர்டு எழுதியிருக்கோம். எங்கிருந்து எடுத்தாங்களோ அந்த புக்கெல்லாம் என் லைப்ரரியில தேடுவேன், இல்லைன்னா நெட்ல தேடுவேன். Where did they get the source of this knowledge என்னன்னு பார்த்துருவேன். அப்போ என்ன ஆகும்? எல்லாரும் ஓடின தூரம் வேற, you would have gone beyond the line. எல்லாரும் இவ்வளோ படிச்சா போதும்னு கோடு போட்டிருப்போம், மாடல் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருப்போம், ரிவிஷன் கொடுத்துருப்போம். ஆனா நீ என்ன பண்ற அப்படின்னா, சரி these are all milestones. பெரிய டிராவல் போறோம்னு வைங்களேன், அங்க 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 என்ன வச்சிருப்போம்? மைல் ஸ்டோன் வச்சிருப்போம். இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இவ்வளோ தூரம் வந்துட்டேன். யாராவது மைல் ஸ்டோன் கிட்ட வந்து அப்பாடா முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுவோமா? இல்லை. எவ்வளோ தூரம் போனோம்னு தெரியறதுக்கு என்ன வேணும்? மைல் ஸ்டோன் வேணும். அப்போ உங்க சிலபஸ் வெறும் மைல் ஸ்டோன், வைக்கிற டெஸ்ட் வெறும் மைல் ஸ்டோன், எக்ஸாமினேஷன் வெறும் milestone. And if you are going to stop growing with the milestone, you have stop beyond before crossing the line. அந்த லைனை தாண்டி போறது எப்படி அப்படின்னா, எனக்கு அப்படியெல்லாம் குழந்தைங்க இருந்தாங்க, ரொம்ப தங்கமான குழந்தைங்க.
தங்கமான குழந்தைங்கன்னு ஒரு ஆசிரியரே கொண்டாடணும்னா அவங்க எப்படி இருக்கணும்னு யோசிச்சு பாருங்களேன். எங்களுடைய கல்லூரிகள்ல ஆட்டானமஸ், இனி ஸ்கூலுக்கு அது எப்பாவது வரும்னு நினைக்கிறேன். காலேஜஸ்ல ஆட்டானமி அப்படின்னு ஒன்று கொடுப்போம், சுய ஆட்சி. என்ன, எங்க சிலபஸ் நாங்கள் போட்டுக்கிறோம், எங்க எக்ஸாமினேஷன் நாங்கள் நடத்துகிறோம், எங்களுக்கான தகுதிகளை நாங்களே வளர்த்துக்கிறோம், இது நாங்களே பண்றோம், but will be affiliated to university அப்படின்னு. இந்த ஆட்டானமினாலே என்ன பொருள் தெரியுமா? சுதந்திரம்னு பொருள் இல்லை, அக்கௌண்டபிலிட்டின்னு அர்த்தம். நீங்கள்லாம் செட் பண்ற கொஸ்டின் பேப்பருக்கும் நீங்கள்லாம் கொடுக்குற சிலபஸுக்கும் நான் கொடுக்குற சிலபஸும் நான் செட் பண்ற கொஸ்டின் பேப்பரும் உங்க குழந்தைங்க இங்கே நிற்கும்னா எங்க குழந்தைங்க இங்கே நிற்கும் அப்படின்னு நிரூபிக்கணும். அப்படி பார்க்கும்போது என்ன பண்ணுவோம் தெரியுமா? பிஏ லிட்ரேச்சர் அப்படின்னு கொடுத்துட்டோம் அப்படின்னா எல்லா ஊர்லேயும் லிட்ரேச்சர் மேஜர் இருக்கு, எல்லா காலேஜஸ்லையும் இருக்கு, எல்லா யூனிவர்சிட்டிலையும் இருக்கு. ஆனா பிஏ லிட்ரேச்சர் படிக்கிற குழந்தைக்கு திடீர்னு தோணுது, சைக்காலஜி ஒரு பேப்பர் படிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது, படி, நான் வேண்டான்னு சொல்லவே இல்லையே. அப்போ என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ராவா போய் சைக்காலஜியில ஒரு பேப்பர் பண்ணுவாங்க. சோஷியாலஜி படிச்சா நல்லா இருக்கு, நான் எப்படியுமே I would like to become ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக ஆகணும், சிவில் சர்வீஸ்க்கு வரணும்னு நினைக்கிறேன். அப்போ சைக்காலஜி கொஞ்சம் தெரியணும், சோஷியாலஜி கொஞ்சம் தெரியணும், அக்கௌண்டன்சி எனக்கு கொஞ்சம் தெரியணும், பேசிக் அரித்மெட்டிக் கொஞ்சம் தெரியணும். இது அத்தனையும் பண்ணும்போது நான் என்ன டிகிரி தான் பண்ணிட்டு இருக்கேன்? லிட்ரேச்சர் தான் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஒரு பேப்பர், இந்த ஒரு பேப்பர், இதுல ஒரு பேப்பர், அதுல ஒரு பேப்பர், நிறைய they can take. யாரும் நிறுத்த போறதில்ல. பணத்தை கட்டு, அவ்வளவேதான். இண்டிபெண்டா நீ ஏன் அந்த எக்ஸாம் எழுது, உனக்கு யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. சொல்லிக் கொடுத்த பாடத்துல கூட 35 வாங்க அவ்வளவு முட்டி மோதுற குழந்தைங்க சுயமா படின்னு விட்டு அடுத்த நிமிஷம் பார்த்தா சுலபமா டிஸ்டிங்ஷன். இதான் கோயிங் பியாண்ட் the line. அதுல I had a student from Bhutan, visually challenged. எல்லாம் இருந்து ஆரோக்கியமா இருக்கக்கூடிய நமக்கல்ல பிரச்சனை. விஷுவலி சேலஞ்ச், கண் பார்வையோடு பிறந்த குழந்தை. திடீர்னு அங்க வந்து ஒரு எபிடமிக்னால he lost his parents and he lost his eyesight. இதற்கப்புறம் இந்தியாவுக்கு பூட்டான் கவர்மெண்ட் அனுப்ப அங்கிருந்து வந்து கோயம்புத்தூர்ல வந்து சென்றார். அப்போ லாங்குவேஜ் அவருக்கு தெரியாது, சாப்பாடு கண்டிப்பா வேற, பூட்டான்ல என்ன சாப்பிடுவாங்களோ தெரியாது, கண்டிப்பா பொங்கல், தோசை, இட்லி, அவருடைய கண்டு மெனு கார்டில் இல்லாதது அதெல்லாம். அதாச்சு, ஃப்ரெண்ட்ஸும் யாரும் கிடையாது, கண்ணும் தெரியாது. அப்போ அந்த குழந்தை அமிர்த் பஹாதூர் சுபா அவர் பேர். And he was the top scorer in the class. General ப்ரொஃபிஷியன்சினா அவர் தான். நான் எத்தனையோ இடங்களை சொல்லியிருக்கேன். கிளாஸ்க்குள்ள வரும்பொழுது மார்னிங் கிளாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகத்தோட நான் வந்தேன் அப்படின்னா கூட வந்துட்டீங்களா சே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் உட்காந்துருப்பாங்க. அவங்க உங்களுக்கு என்ன கவலையோ தெரியாது. அதோட ஒரு அடுத்த கவலையா நானும் உள்ள போவேனா, அப்ப இப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. பட் இந்த குழந்தை மட்டும் ஏன்னா நான் குட் மார்னிங்னு சொல்லி நான் நடக்க ஆரம்பிச்சிருப்பேன், ரைட்? அவருடைய ஃபேஸ் இப்படியே வரும், குட் மார்னிங் மேம் அப்படின்னு சொல்லுவாரு. He can't see me, but when my voice travels he will also travel along with the voice. நான் எங்கே வந்து நிற்பேனோ அங்கே முகம் அவ்வளோ பளிச்சுன்னு ஒரு சிரிப்பாக இருக்கும். இந்த சிரிப்பை யார் வாங்க போறாங்கன்னு கூட தெரியாது அவருக்கு.
யாரை நோக்கி இந்த சிரிப்புன்னு கூட தெரியாது. யாரையாவது பார்த்து சிரிச்சாதான் சிரிக்கிறதா? என்கிட்ட சிரிப்பு இருக்கு, நான் கொடுக்குறேன், வேணா திருப்பி கொடு, இல்லைன்னா போ. எவ்வளோ நோபலா இருக்கும் தெரியுமா அந்த முகம், பளீர்னு ஒரு சிரிப்போட குட் மார்னிங் மேம் அப்படின்னு சொல்லுவார். எந்த எக்ஸாம் அவர் எழுதினாலும் அவரால் எழுத முடியாது இல்லையா? அவருக்கு ஒரு ஸ்கிரைப் வேணும். You know who is a scribe? Somebody who writes examination for you. ஆனால் ரூல்ஸ் என்னன்னு தெரியுமா உனக்கு? ரூல்ஸ் படி அந்த உங்களுக்காக தேர்வு எழுதக்கூடிய நபர்கள் உங்க சொந்தக்காரங்களா இருக்கக்கூடாது, உறவாக இருக்கக்கூடாது, நண்பனாக இருக்கக்கூடாது, நீங்க படிச்ச சப்ஜெக்டையும் படிச்சிருக்க கூடாது. ரொம்ப நல்லது இல்லையா? அப்போ சம்படி டோட்டலி அன்ரிலேட்டட். அப்போ நான் மறுபடியும் லிட்ரேச்சரே சொல்றேனே, லிட்ரேச்சர்ல ரினைசான்ஸ் அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. ரினைசான்ஸ் நான் சொல்லிடுவேன் கண்ணை மூடிட்டு. ஆனா எழுதுறவருக்கு அது என்னன்னே தெரியாதுன்னா அவர் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணாலும் நமக்கு தெரியாது. எழுதும் போது நான் வேகமா சொல்லி ஒரு பேனாவை கையில வச்சுட்டு கொஞ்ச நேரம் இப்படி கையை மடிச்சுட்டு உட்காந்துருந்தாலும் தெரியாது. நான் சொல்றேன் இதெல்லாம் ஹைலைட் பண்ணுங்க, அண்டர்லைன் பண்ணுங்க, அண்டர்லைன் பண்ணி ஹைலைட் பண்ணுவோம் தானே இது முக்கியம்னு. அதை அவர் பண்ணாட்டாலும் தெரியாது, பண்ணினாலும் தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த ஸ்டூடெண்ட் உட்காந்து எழுதக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், 3 மணி நேரம் இல்லைங்க 4 மணி நேரம் அப்படின்னு சொல்லுவோம். 4 மணி நேரம் ஸ்பெல்லிங் சொல்லி சொல்லி அந்த பேப்பர்ல மேலே எழுதியிருப்போம், ரிட்டன் பை எ ஸ்கிரைப் அப்படின்னு எழுதினா திருத்துறவங்க என்ன பண்ணக்கூடாது, ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸை கணக்கில் எடுக்கக்கூடாது. Because the scribe is totally unrelated to the subject of the candidate. அப்படியும் அதையும் தாண்டி அசைன்மெண்ட்ஸ் யார்ட்டையாவது போய் தானே கேட்கணும், கிளாஸ்மேட் கிட்ட எனக்கு எழுதி கொடு நான் சொல்றேன் அப்படின்னு. என்கிட்ட வந்து அவர் என்ன கேட்பார் தெரியுமா, மேம் நான் ரெக்கார்ட் பண்ணி தரேன், நீங்க அதை அசைன்மெண்ட்டாக எடுத்துக்க முடியுமா? நீ பாரு அந்த கிராசிங் the line எவ்வளோ முக்கியமான விஷயம் பாரு. வந்து மேம் எனக்கு யாருமே எழுத மாட்டாங்க மேம், யாரும் எழுதலைன்னா எப்படி மேம் நான் பண்றது, நீங்க வேற அசைன்மெண்ட் கொடுத்துறீங்க மேம். இது புலம்புற வேலை, இது புகார் சொல்ற வேலை, இது அல்ல. ஆமா இதுதான் வாழ்க்கை, ஆமா இதுதான் என் பிரச்சனை, ஆமா இப்படிதான் இருக்கும் நிலைமை, what next? இதுவும் மறுபடியும் உங்களுக்கு இந்த கொரோனா தான் சொல்லி கொடுத்தது. கிராசிங் the line அப்படிதான் சொல்லி கொடுத்தது. முதல்ல கொரோனா வந்தோடனே வராது, எங்களுக்கு வரவே வராதுப்பா, எங்க ஊர்ல ஒரே சூடு, எங்க ஊருக்கெல்லாம் கொரோனாவே வராதுன்னு சொல்லி நடந்தவங்கள நாமளும் இருந்தோம் இல்லையா? நம்ம ஊருக்கெல்லாம் கம்மோ, நம்ம ஊருக்கெல்லாம் வருமா என்ன அப்படின்னு. அதுக்கு அடுத்தது வந்துருச்சு. ஏ அது டெல்லியிலெல்லாம் வரும்பா, அது ஃப்ளைட்ல வருது, அதே இது நம்ம ஊருக்கு எங்க வரப்போகுது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு டெஸ்பரேஷன் வரும். முதல்ல டினையல் மோட், அப்புறம் டெஸ்பரேஷன் மோட், அதுக்கப்புறம் இல்லைங்க பக்கத்து வீடு வரைக்கும் வந்தாச்சுங்க, போட்டாங்க, கம்பியை போட்டு நிறுத்திட்டாங்க, யாரும் வெளியில போகக்கூடாது, லாக்டவுன் அப்படின்ன உடனே டிப்ரெஷன் மோட், என்னப்பா அது வந்துருச்சு அப்படின்னு. அதற்கப்புறம் இது அத்தனை மோட்லயும் நின்னு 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 உட்காந்தே இருந்தோமே தவிர வாட் நெக்ஸ்ட்ங்கிற மோடுக்கு போகவே இல்லை. எல்லாரும் இதுக்குள்ள போவாங்க, எல்லாரும் டினையல்குள்ள போவாங்க, டெஸ்பரேஷனுக்குள்ள போவாங்க, டிப்ரெஷனுக்குள்ள போவாங்க, வாட் நெக்ஸ்ட்குள்ள போவாங்க. ஆனா எவன் சீக்கிரமா இதுக்குள்ள இருந்து வேகமா ஓடி இந்த வாட் நெக்ஸ்ட்டுக்கு வரானோ அவன் தாண்டி ஓடிடுவான். அவன் தான் இந்த லைனை தாண்டுற ஆளு.
மற்றவங்கெல்லாம் அங்கங்கேயே அங்கங்கேயே உட்காந்து யாராவது வந்து தூக்கி விட மாட்டாங்களா, யாராவது வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, நாம யாருக்கும் பண்ணலை, அது வேற. அப்புறம் யாராவது ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா புலம்பி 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 நல்லா இருக்கீங்களான்னு அந்த பக்கம் கேட்டவர் அழுது ஒழுகி அப்படியே உட்கார்ற வரைக்கும் புலம்பி அதை வச்சு அதுக்கப்புறம் ஒரு 4 நாளைக்கு படிக்க விட்டு எழுந்திருக்காத அளவுக்கு நம்ம புலம்பி தீத்துருவோம். ஆனா என்னுடைய ஸ்டூடெண்ட் அமித் பஹாதூர் சுர்பா அப்படி அல்ல. இதுக்கெல்லாம் முன்னாலேயே சொல்ல பளீர்னு ஒரு சிரிப்பு வந்தோன்னு சொல்ல, ma'am you know I am visually challenged. Yes, என்ன வேணும்டா? Ma'am, I can't make anybody write the assignment for me. May I tape my voice? Will you listen to me and give the score? Clean. What next? ஆமா, இது என் பிரச்சனை, இது என் பலவீனம்னு சொன்னா தானே 10 பேர்ட்ட பிச்சை எடுக்கணும். இது என்னுடைய பலம் மேம், வாய்ஸ்ல நான் எழுதி கொடுத்துறேன். If you have any doubts you most welcome. அந்த குட்டி அசைன்மெண்ட்டை ரெக்கார்ட் பண்ணி கொடுத்து நான் ப்ளே பண்ணதுக்கப்புறம் அவர் தான் எழுதினாரா, அவர் தான் சொன்னாரா, இல்லை யாராவது படிக்க சொல்லி இவர் எதுவும் கிடையாது. You can go for a viva. தனியாக உட்காந்து 10 கேள்வி கேட்டாலும் 20 பதில் ஒழுங்காக சொல்லக்கூடிய பையன். ஜென்ரல் ப்ரொஃபிஷியன்சியில் ஹோல் காலேஜ்லேயே முன்னால் நிற்கக்கூடிய ஒரு நபர். 8 extra papers he took. Literature major. 8 extra papers, a paper in psychology, a paper in sociology, because he was interested in it. He is coming from Bhutan. யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம், எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதை விட மோஸ்ட் டிசர்விங் என்ன தெரியுமா? He took an extra paper in office automation with the system. Office automation, he did an extra paper. Who said I cannot? I should say that I cannot. அதுதான் அந்த பேர்ட் கிட்ட சொல்றது. ஐ கேன்னு சொல்றதும் நான் தான், ஐ கேனாட்னு சொல்றதும் நான் தான். யார் எனக்கு முடியாதுன்னு சொன்னாலும் நான் சொல்றேன். அதான் சொல்லுவோம், man cannot be defeated. You can be destroyed. You can be destroyed. யார் வேணாலும் கொல்லலாம், அரைச்சு கலைச்சு இருக்கிற இடமே தெரியாம தண்ணியிலே கலந்து விட்டுறலாம். You can be destroyed, but you can never be defeated. தோற்கடிக்க முடியாது. ஐயோ என்னை விட்டுடு நான் தோத்துட்டேன் நீங்க வாயை திறந்து சொல்ற வரைக்கும் உங்களை தோற்கடிக்க முடியாது. அது வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்டு கொன்னாலும் சரி, பாரதியாரை விரட்டி விரட்டி அடிச்சாலும் சரி, கொல்லலாம், ஆள் இருக்கிறது காலி பண்ணிடலாம். ஆனா தோத்துட்டேன்னு அவனா சொன்னா தான் தோத்து போனோம். இவர் அவ்வளவு அழகாக he could do it. And general proficiency always first. ஒரு நாளும் புலம்பினதுல இப்போ யாருக்கும் ஒரு லாங்குவேஜ் கூட தெரியாது. He will talk only in English. And பூட்டானுடைய அந்த நேஷனல் டே அன்னைக்கு மறக்காம பூட்டான்லேருந்து வந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் டிசம்பர்ல அந்த ட்ரெஸ் வேர் பண்ணிட்டு வருவாங்க. They were so proud of it. எல்லாரோடையும் சிரிச்சு பேசுவோம், எல்லாரோடையும் கலகலப்பா பேசுவோம். நேற்று தானே உங்களை பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி, just I think yesterday I saw you அப்படிம்பாரு. ஆனால் அவருக்கு யாரையும் பார்க்க முடியாது, அது வேற. நவ் பூட்டான்ல எங்க இப்படி இங்கே நமக்கு இந்தியன் சிவில் சிஸ்டம், இதுக்காக நம்ம ஐஏஎஸ்க்காக நீங்கள் பண்ணக்கூடிய சிவில் சர்வீஸ் இருக்கு இல்லையா, அதே மாதிரி பூட்டான் சிவில் சர்வீஸும் இருக்கு. அதுல he has been selected as a youth icon. அதுலயும் எனக்காக கொஞ்சம் விட்டு கொடுங்கப்பா, 4 மார்க் இங்க போடுங்க, 5 மார்க் இங்க போடுங்க அப்படின்லாம் பிச்சையே எடுக்கல. எல்லாரும் எழுதுற எக்ஸாமையே தான் எழுதினாரு. எழுதி he came தேர்டாக வந்து யூத் ஐகானாக. Now Amrit Bahadur Subba is a representation for everyone. எனக்கு ரொம்ப கர்வம். இது போக Great guitar player, பயங்கரமான கிட்டார் பிளேயர், பியூட்டிஃபுல்லாக போயம்ஸ் எழுதுவான். He will put it to music also. இதெல்லாம் போக now he is married, his wife has got eyesight, but the wife உடைய அண்ணாவும் இதே மாதிரி visually challenged. He has got two children of his own who are blessed with eyesight, and he has adopted a visually challenged child. நீ பாரு, கோயிங் பியாண்ட் the லைன்ங்கிறது எவ்வளவு முடியும்னு பாரு. யாரும் தள்ளல. கண் பார்வை உள்ள ரெண்டு குழந்தைங்க, கண் பார்வை இல்லாத குழந்தை எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியுமே, அப்ப நான் அதை அடாப்டும் பண்ணிக்கிறேன். சி லைஃப் எப்படி போகுதுன்னு பாருங்கண்ணா. நீ தான் பிளான் போடுற, நீ தான் அதுக்கு பாதை அமைக்கிற. ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ரெடினஸோட நின்னுட்டே இருக்க. அது சொல்லும் பொழுதுதான் நம்ம பார்ப்போம் இல்லையா, மகாபாரதத்துல வரக்கூடிய கதை மாதிரி வந்து பாண்டவர்களை நிறுத்தி வச்சாச்சு, கௌரவர்களை நிறுத்தி வச்சாச்சு, எல்லாருக்கும் ஒரே டீச்சர் தான், ஒரே பாடம் தான் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்தாரு. ஒரு பெரிய மரம் இருக்கு, இலை கொள்ளாம அப்படியே மரம் போற இலைகளாக இருக்கு, அது கண்டு ஒரு கிளி, அதனுடைய கழுத்துல ஒரு சிகப்பா அந்த கோடு, இந்த கிளி தெரிஞ்சா you have to shoot your arrow at it. அதுதான் கோயிங் பியாண்ட் the line. வந்து நிற்கக்கூடிய கௌரவர்களுக்கெல்லாம் மரம் தெரியுது, கிளை தெரியுது, இலை தெரியுது, அப்புறம் வேற எதுவும் தெரியல. சரி பாண்டவர்களை கூப்பிடு அப்படின்னா பாண்டவர்களை கூப்பிட்டாலும் முதல் பையனான யுதிஷ்டிரனுக்கு அவனுக்கும் எல்லாம் தெரியுது, ஆனா கிளி எங்கன்னு தெரியல. அப்புறம் ஒவ்வொருத்தரா வந்து பார்த்தாச்சு. கடைசியா அர்ஜுனன் வரும்போது துரோணாச்சாரியர் கேட்கறதாகத்தான் அந்த கதை வரும். மரம் தெரியுதா தெரியுது, கிளை தெரியுதா தெரியுது, இலை தெரியுதா தெரியுது, சரி அப்புறம் கிளி தெரியுதா? இவங்க எல்லாரும் தெரியுது தெரியுதுன்னு சொன்ன எதுவும் அர்ஜுனனுக்கு தெரியல. மரம் தெரியுதா தெரியல, கிளை தெரியுதா தெரியல, இலை தெரியுதா தெரியல. ஆஹா, துரோணாச்சாரியர் அப்படியே அங்க இருக்கக்கூடிய துரியோதனாதியர்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய சந்தோஷம். ஒண்ணுமே தெரியலையே அவனுக்கு, கண்ணே தெரியல, இலை தெரியல, கிளை தெரியல, மரம் தெரியல, கிளி தெரியல, என்ன தெரியுது? சிகப்பா ஒரு வட்டம் தெரியுது. That is what you call focus. வேற எதுவும் என் கண்ணுக்கு தெரியாது, எதுவும் என் கண்ணுக்கு தெரிய வேண்டாம். இதை சொல்றதுக்கு நான் இன்னொன்னும் கொடுக்குறேன் உனக்கு. ஒரு last week, no 15 days back, I was there in an engineering college. Counselling எல்லாம் முடிஞ்சது மேம், அட்மிஷன் ஆயிடுச்சு. Could you please come and induction program, முதல் நாள் குழந்தைங்க கிட்ட பேசணும், நீங்கள் பேரண்ட்ஸ் இருக்காங்க, குழந்தைங்க கிட்டயும் பேசணும். அப்போ நான் பேசும்பொழுது it's an engineering college please, கரூரில் பேசி முடிச்சு நான் இறங்கி வரும்பொழுது ஒரு அப்பாவும் மகளும் வராங்க. அந்த பொண்ணு என்கிட்ட வந்து, மேம் உங்களுடைய ஸ்பீச் எல்லாம் நான் கேட்பேன். I said thank you dear, ஏதாவது பயனுள்ளதாக இருந்தால் நன்றிடா கணமா, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரி, இல்லை மேம் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எந்த மேஜர் எடுத்திருக்கேம்மா, எந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்ன போது, மேம் நான் இன்ஜினியரிங்காக வரல மேம், நீங்கள் இங்கே வரீங்கன்னு சொன்னதுனால நான் பக்கத்து ஊர் மேம், ஃப்ரம் நாமக்கல், நான் நீங்கள் வரீங்கன்னு இங்கே போட்டிருந்தாங்க போர்டு, அதனால நான் அப்பாவை கூட்டிகிட்டு வந்தேன். நீ என்னம்மா பண்ண? மேம் நீட்டில் ஹை ஸ்கோர் வாங்கிட்டேன் மேம் நான். சரி என்ன பண்ண போகிற? நீங்கள் உங்களுடைய students who are there in the border, நம்ம எல்லாம் எல்லையை சொல்கிறோம் இல்லையா, எல்லையிலேயே நின்றுட்டு இருக்கக்கூடிய ஒரு மதுரை வீரன் சாமி மாதிரி நிற்கக்கூடிய, இராணுவத்தில் இருக்கக்கூடிய, டிஃபென்ஸில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸை பற்றி ரொம்ப கர்வமாக எப்பவுமே பேசுவீங்க.
That motivated me ma'am. I am joining defence. சரி, நீட் எழுதியிருக்கேன். இல்லை மேம், நான் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்னுடைய மெடிக்கல் காலேஜில் பூனேல ஜாயின் பண்ணணும் ma'am. I was really surprised. ஆமாம் மேம், நல்ல ஸ்கோர் வந்திருக்கு எனக்கு, ஸோ I am going. அப்பா தான் கொஞ்சம் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. நீட் எழுதுகிற வரைக்கும் அப்பா சார் ஓகே, மெடிசன் பண்ணுமா அப்படின்னாரு. இப்போ நான் எடுத்திருக்கிற காலேஜ் அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஏன்னா this is armed ஃபோர்ஸஸ்னுடைய medical college. அப்போ அங்கே போகும்பொழுது அப்பா வேண்டான்னு சொல்றாரு. நான் சொன்னேன் it's okay. அப்பா கிட்ட எதுக்கெல்லாமோ பிடிவாதம் பிடிக்கிறோம் இல்லையா, அப்பா நான் போய் இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணிட்டு வரேன்ப்பா, செலெக்ஷன் ஆனால் அப்புறம் பார்த்துக்கலாம்ப்பான்னு சொல்லு, அது வரைக்கும் போக முடியுமான்னு பாரு, அவ்வளோ தூரம் போகலாம். சரி, அப்புறம் she immediately wrote to me saying that அப்பா has given permission, அம்மாவும் தம்பியும் கூட வராங்க அப்படின்னு சொல்லி 27th of last month நான் கிளம்புறேன் மேம். என்னெல்லாம் டெஸ்ட் இருக்கும்? அஃப்கோர்ஸ் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படிங்கிற மெடிக்கல் டெஸ்ட் கண்டிப்பாக இருக்கும். ஆட்டிடியூடை பற்றியும் ஆப்டிடியூடை பற்றியும் டெஸ்ட் இருக்கும். சைக்கலாஜிக்கல் டெஸ்ட் ஒன்று இருக்கும். அதெல்லாம் தாண்டணும், தாண்டிடுவேன்னு நினைக்கிறேன் மேம். இத்தனைக்கும் நான் அவளுக்கு பாடம் சொல்லி கொடுத்தது கூட இல்லை, ஏதோ இன்ஜினியரிங் காலேஜில் பேச போகிறேன். அந்த குழந்தை அங்கே வந்து நின்று எனக்கு ஒரு கிஃப்ட் வேற கொண்டு வந்திருந்தா என்ன அப்படின்னா, அவ கையாலேயே நிட் பண்ண ஒரு வூலன் புக் மார்க். ஏன்னா எனக்கு படிக்க ரொம்ப பிடிக்கும்னு சொல்றதுனால அந்த புக் பக்கம் வராமல் இருக்கிறதுக்கான புக் மார்க்கிங் கொடுத்த போது I said I keep it always. அவ்வளோதான் நேரம் வந்து அவகிட்ட பேச. அதுக்கப்புறம் when she sent a message, she said I would like to join, நான் கிளம்புறேன், just send me your blessings. நான் அவகிட்ட சொன்னது, and my husband also could give contribution. அவரும் சேர்ந்து சொன்னது என்ன அப்படின்னா, எல்லா கல்லூரி மருத்துவர்களும் மருத்துவர்கள் தான், ஆனால் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்ல மெடிசன் பண்றதுக்காக போறீங்க அப்படின்னா உன்னை உலகம் பார்க்குற பார்வையே வேறையாக இருக்கும். You serve the country அது வேற, you serve who serve the country அது இன்னும் வேற. யார் நாட்டுக்காக, I am quoting what my husband said, you serve who serve the country. எனக்கு அவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்னுடைய மெடிக்கல் காலேஜுக்குள்ள நீங்க போய் அங்க ஒரு டாக்டர், அங்க ஒரு பாண்ட் மட்டும் கொடுக்கணும். 7 years you have to be there. Maybe அதுதான் உங்க அப்பா வேண்டான்னு சொன்னதுக்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம். ஆனா அதுக்கப்புறமும் அங்க இருக்கும் பொழுது, when you are in defense as a doctor, you are inches taller than the rest of the world. உலகத்தில் உள்ள மற்றவர்களை காட்டிலும் அதிகம் தன்னை போல உயர்ந்து விடுவாய். என்ன காரணம் அப்படின்னா, நாட்டுக்காக உயிரை கொடுக்க முடியும் அப்படின்னு நிற்கக்கூடிய அந்த நபர்களுக்கு நீ உழைக்க போற அப்படின்னா, that's a very big thing. I am waiting. அவகிட்ட இருந்து எனக்கு மெசேஜ் வரணும். செலெக்ஷன் லிஸ்ட் வந்துருச்சுன்னா, என்ன ரொம்ப டஃப்பான செலெக்ஷன். செலக்ட் ஆகி உள்ள போறது வேற, உள்ளேயே இருக்கிறது வேற. அது அதுக்கும் மேல. எல்லாரும் உனக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றேன், நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்றேன்னு சொல்லும் பொழுதுலாம் நீட் மெடிசன் இல்லை. நீட் அப்படிங்கிறது உள்ள வர்றதுக்கான ஒரு என்ட்ரன்ஸ். உள்ளுக்குள்ள அதை விட பெரிய நீட்டுக்கான குழிகள் எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கு. மெடிசன் முடிச்சு வெளியில வரணும், உன்னை நம்பி உயிரை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா உன் முன்னால கண்ணை மூடிட்டு, கடவுள் முன்னால கண்ணை மூடிட்டு நிக்கிற மாதிரி ஒரு மருத்துவர் முன்னால கண்ணை மூடிட்டு படுக்க முடியும் அப்படின்னா முழு நம்பிக்கை இருந்தா தான் முடியும். அப்ப அதற்கும் அதிகமாக என்னால் உழைக்க முடியும் அப்படின்னா you cross the line. இந்த லைனை தாண்டி போற ஃபோக்கஸ் இதை தவிர வேற எங்கேயுமே கிடையாது. இதுதான் இதுதான், இங்கே தான் போவேன், வேற எங்கேயும் போக மாட்டேன். இப்ப பெற்றோர்கள் கையில இருக்கக்கூடியது உனக்கான சில ஆசைகள் தான். அவங்க அது கனவு, உனக்காக நான் கனவு கண்டேன் அப்படின்லாம் சொன்னா அவங்க அன்பின் மிகுதியால சொல்றாங்களே தவிர யாருக்கும் யாருக்காகவும் கனவு காண முடியாது. நீ உன் கண்கள், உன் கற்பனை, உன் எண்ணம், அதுதான் ரா மெட்டீரியல். அதுல இருந்து தான் கனவு வருது. அப்போ கனவும் உனக்குள்ளேருந்து தான் வருது, கனவு காண்றவனும் நீ தான், கனவுக்கான ரா மெட்டீரியலும் அதற்கான மூலக்கூறுகளும் உங்ககிட்ட இருந்து தான் வரணும். உனக்காக ஆசைப்பட தாயாலும் தகப்பனாலையும் முடியும். அந்த ஆசை என்னன்னு அடையாளம் காட்ட ஒரு ஆசிரியரால முடியும். ஆனா அந்த ஆசையை ஒரு கனவாக மாத்தணும் அப்படின்னா, if a desire has to become a dream, you have to work. நீ தான் ஒர்க் பண்ண முடியும். எல்லாம் கொண்டு வந்து கோடு போடலாம், அங்க கோடு இருக்கு அப்படின்னு காமிக்கலாம், கோடு பக்கத்துல வரைக்கும் கொண்டு வந்து விடலாம். அங்க வந்து அம்பேல்னு விட்டுட்டு ஓடுற குழந்தைங்க எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா? குழந்தை இருந்தது ராமாயணத்துல, இப்படி ஒரு குழந்தை இருந்துச்சு. என்ன, நீ தான் இந்த கடலை தாண்டணும், நீ தான் சீதையை கொண்டு வரணும் அப்படின்லாம் அனுமன் கிட்ட சொன்ன போது, நான் இவ்வளவுதானே இருக்கேன், நான் எப்படி கடலை தாண்டுவேன், நான் எப்படி அங்க போவேன்? But when Rama says I have to accept அப்படின்னு சொன்ன பொழுது ஜாம்பவான் அப்படிங்கக்கூடிய பல யுகங்களை கடந்து நிற்கக்கூடிய மகாஞானியான அவர் ஒரு கரடியாக உருவத்துல தான் நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் அலிகாரிக்கல், ஒரு உருவத்துக்குள்ள இருக்கக்கூடிய அறிவு அது. அப்போ அவர் சொல்றாரு, நீ எவ்வளவு பெரியவன் தெரியுமா, சின்ன வயசுலயே சூரியனை பார்த்து ஏதோ பழம் நினைச்சு குதிச்சவன் இல்லையா, நீ அங்க போனவன் இங்க சொல்ல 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 இவ்வளோ உண்டா இருக்கக்கூடிய அனுமன் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் வளர்ந்த மாதிரி. யார் மாதிரி? ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல 35 மார்க் வாங்கிட்டு, மேம் 35 தான் மேம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இங்க பாரு, போன டெஸ்ட்ல நீ இது கூட தொடல, இந்த டெஸ்ட்ல you worked 35, அடுத்த டெஸ்ட் வரும்போது 35 இனிமே உன் வாழ்க்கையில கிடையாது, you touch 50, அதற்கு அடுத்த டெஸ்ட்டுக்கு வரும்போது இனி 50க்கெல்லாம் நீ எழுத போறது இல்லை, you will touch, you will be the top scorer. Teacher சொல்ல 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 இவ்வளவு இருந்த ஆஞ்சநேயன் அடிக்கும் தலைக்கும் அவ்வளவு பெரிதா வளர்ந்த மாதிரி டீச்சர் மொரால் பூஸ்ட் பண்ண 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 இருந்த நீ பெரிய ஆளா நிக்கிறது. அது ஒரு விதமான ஸ்டூடெண்ட். இன்னொரு ஸ்டூடெண்ட் இல்லாட்டாலே பெரிய ஆளு தான். எனக்கு மரம் தெரியாது, குச்சி தெரியாது, இலை தெரியாது, கிளி தெரியாது, கழுத்துல இருக்கக்கூடிய கோடு மட்டும்தான் தெரியும் அப்படின்னா கூட யுத்தம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி I have renewed all my things, புதிய புதிய கலை இதெல்லாம் கற்றுட்டு இருக்கேன், புதிய புதிய அஸ்திரங்கள்லாம் கிடைச்சாச்சு, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டும் எக்ஸாம் ஹாலுக்கு வந்ததுக்கு அப்புறம் ரிவிஷன் டெஸ்ட்ல அத்தனையிலையும் டாப் ஸ்கோரர். இது வரைக்கும் 6th standard to 12th standard ஒரு நாள் கூட டாப் பொசிஷனை விட்டதே கிடையாது. தூக்கத்துல எழுப்பி கேட்டா கூட எழுப்பி கேட்கறவங்க தூங்கிட்டு இருப்பாங்களே சொல்றது, சொல்ற அந்த ஸ்டூடெண்ட் கண்ணை முழிச்சிட்டு சொல்வேன். 5 மணிக்கு எழுப்பி விடுங்கன்னு அம்மா கிட்ட சொல்வேன், 4:30க்கெல்லாம் நானே எழுந்திரிச்சிடுவேன் அப்படி சொல்லக்கூடிய ஆள். ஏன்னா 5 மணிக்கு யாராவது எழுப்பி விட்டு நீ எழுந்திரிச்சேன்னா இனிமே வாழ்க்கையில 5 மணிக்கு உன்னால எழுந்திருக்கவே முடியாது. It's not your alarm that wakes you up, it's not your அம்மா who wakes you up, it's not your அப்பா who wakes you up, you have to wake yourself up.
5 மணிக்கு எழுப்பி விடுங்க, 4க்கே எழுந்திரிச்சு உட்கார்ற குழந்தை கவலையே படாத, நீ 3 மணிக்கு எழுந்திரிச்சாலும் எழுந்திரிச்சிருப்ப, because you don't sleep.
உள்ளத்தால் உள்ளலன் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே, அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்குத் தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். உள்ளத்தால் உள்ளலன் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே, அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்குத் தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். உள்ளத்தால் உள்ளலன் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே, அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்குத் தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். உள்ளத்தால் உள்ளலன் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே, அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்குத் தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும். உள்ளத்தால் உள்ளலன் தீதே பிறன் பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல் முயூவ விளக்க உரை. குற்றமானதை உள்ளத்தால் எண்ணுவதும் குற்றமே, அதானால் பிறன் பொருளை அவன் அறியாத வகையால் வஞ்சித்துக் கொள்வோம் என்று எண்ணாதிருக்க வேண்டும். நூ சாலமன் பாப்பையா விளக்க உரை. அடுத்தவர் பொருளை அவருக்குத் தெரியாமல் திருடுவோம் என்று மனத்தால் நினைப்பதும் தீமையானது. கலைஞர் விளக்க உரை. பிறருக்குரிய பொருளைச் சூழ்ச்சியினால் கவர்ந்து கொள்ளலாமா என்று ஒருவன் நினைப்பதே கூட குற்றமாகும்.